மறுபடி வழக்காடி பார்த்ததுல கிருஷ்ணாபுரம் வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். கிட்ட வரணும், உன் குடும்பத்தை போய் பார்த்தேன். ஏதோ நமக்கு தகுந்த அளவுக்கு வேலை செய்யணும், அதனால் உடம்பு தெம்பையும் கொடுத்து நிம்மதி இல்லாத குழப்பத்தோடு ஓடிட்டு இருக்கிறோம். அதனால் இப்போ நான் ஒரு வாரத்தில் வந்து கனி கொடுத்துட்டு போனேன். இந்த வாரம் வாரமானே அதுக்குள்ளே உனக்கு ஓரளவுக்கு சரி பண்ணி தரேன்னு. இப்போ எப்படி இருக்குது? ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் தொடர்ந்து ஒரு மூணு மாதம் வரணும், வந்துட்டு போ. முழுசாக நான் குணப்படுத்தி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து யாரு கையும் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கு உனக்கு. நான் கஞ்சி ஊற்றுனா போதுங்கள? கிட்டவா இதை போய் பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. பகுதியை உள்ளே வந்து சாப்பிட்றணும். சாப்பிட்ருவீங்களா? நான் கருப்பசாமி இன்னும் இருந்து உனக்கு உடல்நிலை சரி பண்ணி கொடுத்து தேய்ச்சி குளிச்சிரு. இன்னும் இருந்து நான் கருப்பன் கூடவே இருந்து நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பன் கொடுத்தா போதுமா? நான் காப்பாற்றுறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததுல எந்த உறுப்பா? சரி கருப்பசாமி மறுபடி காங்கேயம் வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல சரி இப்போ வெறும் வீடாக இருக்கான். அதனை நீ நினச்சதை போல சீக்கிரமாகவே உனக்கு நான் ஒரு நல்ல கல்யாணத்தை கருப்பை அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து விடுறேன். எனக்கு எப்படிப்பா? சரி, ஆமாம், சரி. எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வரணும். நீ வருவீல்ல? வரும்போது எனக்கு ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு உன்னோட ஆலயத்துலேருந்து எனக்கு தண்ணி கொண்டுட்டு வா. சரியா? கொண்டுட்டு வா. அதுக்குள்ளார தீர்மானம் என்னென்னு நான் கருப்பசாமி ஓடி போய் பார்த்து வர்றேன். சரி, உன்னை ஒரு அஞ்சு மாத காலத்துக்குள்ளே நீ நினச்சதை போலயே நான் கருப்பை உனக்கு அடைச்சி கொடுத்துறேன். சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரியே பிள்ளை நான் தேடி அமைச்சு தொலாவி வச்சுருக்கேன், முடிவு பண்ணியும் வச்சுருக்கேன். ஆனால் அதுவே வந்து கரெக்டாக அமையுமா இல்லை வேணாமா அப்படிங்கிறது நானாக ஒரு முடிவு பண்ணி வழக்காடி வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு உனக்கு ஒரு முடிவு சொல்கிறேன். கிட்ட வா. இதை தேய்ச்சி குளிச்சிடணும். இது உள்ளுக்கு சாப்பிடணும். நான் கருப்பன் கூடவே இருக்கேன். இது உன்னோட இருப்பிடத்தில் வச்சிருக்கேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்ன வந்து பாரு.
கருப்பசாமி கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல முரட்டுப்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி எனக்கு எல்லாமே போயிடுச்சு, அதனால் எனக்கு உனக்கும் போயிடுச்சு எல்லாமே, நீ போய் உட்காரு கூப்பிடு, எல்லாமே போயிடுச்சு. அதனால் கருப்பசாமி மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்து எனக்கு நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், அமைச்சு கொடுக்கணும்ல. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நீ நினச்சது போலயே அமைச்சு கொடுத்துறேன். என்னோடய ஆலயத்தை மட்டும் போய் பார்த்ததுல எல்லா பக்கமுமே திரும்பின பக்கமெல்லாம் சிக்கல். அதானே நான் கருப்பசாமி நிறைய கொடுத்தேன், அதை வச்சு காப்பாற்றிக்கவும் தெரியல, அப்படிதானே. அதனால் கருப்பசாமி மீண்டும் ஒரு வாய்ப்பு, இன்னொரு முப்பது நாள் பொறுத்துக்க, கொஞ்சம் டார்ச்சராக தான் இருக்கும். முப்பது நாளைக்கு மேலே உனக்கு நான் வேலையை இல்லைங்காமல் அதிகப்படுத்தி கொடுத்துறேன். ஐப்பசி கடைசியாகிறதுக்குள்ள, ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை உறக்கிறதுக்குள்ள உனக்கு குழப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை உருவாக்கிறேன். வர ஆடி வரைக்கும், ஆடிக்கு மேலே இருக்கிற பிரச்சனையிலேருந்து மீண்டு உனக்கு எல்லாம் ஓசல் பண்ணி உனக்காக அடுத்த ஐப்பசி வர்றதுக்குள்ள உனக்காக மீண்டும் இன்னொருக்கா வாய்ப்பு கொடுக்குறேன். அதை தேடி அமைக்கிற மாதிரி மறைமுகமாக இப்போ உனக்கு சொல்லியிருக்கேன், என்ன போச்சோ அதை தேடி உனக்கு அமைச்சு கொடுத்தேன், சரியா? அதே போல் நான் கருப்பை காப்பாற்றுறவன். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு பொங்கல் மட்டும் வேணும், எனக்கு ஒரு மாலை. மகனுக்கு ஓடி போய் பார்த்தேன், கொஞ்சம் உடல்நிலையில் சரியில்லை, அப்படி தானே. இப்போ தொழிலுக்கு மட்டும்தான் உத்தரவாயிருக்கு. அதனால் மகனுக்கு வந்து வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து கேட்டுக்க. வர ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து உனக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், உனக்கு ஸ்கின்னில் ப்ராப்ளமா அதானே, அந்த பிரச்சனை இல்லாமல் உனக்கு முழுசாக குணப்படுத்தி கொடுத்தா போதுமில்ல. வர ஞாயிற்றுக்கிழமை எனக்கு வந்து பொங்கல் மட்டும் வச்சிரு, நான் கருப்பசாமி அன்னையிலேருந்து உனக்கு படிப்படியாக உனக்கு நிப்பாட்டி கொடுத்துறேன். வழக்காடி பார்த்ததில் கூத்தவர் துருவம் எந்த ஒரு சேவூர் வச்சு என்னோட நகையும் போச்சு, என்னோட பத்திரமும் போச்சு. உனக்கு கல்யாணம் அமைச்சு கொடுக்கணும், நீ உட்காரு கூப்பிடுற. என்னோட போச்சு, அதே போல் பணமும் போச்சு, ரெண்டாவது பத்திரமும் கொண்டு சிக்க வச்சுட்டான். இப்போ ஆளும் இல்லை. அதனால் கருப்பசாமி எனக்கு ஏதோ எனக்கு அமைச்சு திருப்பி என்னோட சொத்தையும் வாங்கி கொடுத்து நான் கருப்பசாமி இன்னும் யாருக்கும் இந்த மாதிரி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்கிறேன். அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரி கருப்பசாமி மறுபடி போய் வழக்காடி பார்த்தேன். பார்த்ததில் நீ நினச்சது போல் உனக்கு வந்து எந்த வித குழப்பம் இல்லாமல் உன்னோட பொருள் உனக்கு சேஃப்டியாக வாங்கி கொடுத்தா போதுமா? நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் அந்த எல்லையில் கொண்டுட்டு போய் போட முடியுமா?
அவனோட வீட்டில் போட முடியாது, இப்போ அவனும் இல்லை, அந்த எல்லையில் போட்டுற முடியுமா? கொண்டு போட்டுட்டு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா. நான் அதுக்குள்ளேயே வந்து இப்போ அவன் வீடு சுத்தம் இல்லை, அப்படிதானே? அதனால் அவனும் இப்போ இல்லை. அதனால் என்ன கேட்காம அவனோட வாரிசுகிட்ட போய் எதுவும் கேட்க வேணாம். ஒரு வாரம் கேட்ப விடு. அதுக்குள்ளே நீ கேட்கும்போது பத்திரம் முழுசாக நான் கருப்பசாமி வாங்கி கொடுத்துட்றேன். ஞாயிற்று பணத்துக்கு மட்டும்தான் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஒரு டைம் கொடுத்துருக்கேன். அதையும் கருப்பசாமி வெண்ணமெல்லாம் உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா? இன்னி வரவு செலவு அப்படி என்ன கேட்காம ஆராய்ச்சி பண்ணி சிக்க வைப்பையா? எதுவும் சிக்க வைக்கக்கூடாது. இப்போ வாங்கி கொடுத்துட்றேன். மீண்டும் என்ன கேட்காம கொண்டுட்டு போய் சிக்க வச்சிடக்கூடாது. சரி, போய் காலைல வந்துட்டு. சரிப்பா, நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரி. நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் அவனோட எல்லையில் கொண்டுட்டு போய், ஊர் எல்லை தெரியுமில்ல, அந்த எல்லையில் கொண்டு போய் போட்டு கருப்பசாமி நீயே ஒரு முடிவு பண்ணு அப்படின்னு சொல்லி போட்டு, நான் கருப்பசாமி கூடவே இருந்து உனக்கு உண்டானது நான் வாங்கி கொடுக்குறேன். முயற்சி பண்ணி வழக்காடி வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு உனக்கு பதில் சொல்லிடுறேன். ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னதை வாங்கிட்டு வந்தேன். மறுபடியும் எந்த ஊர்? சரிப்பா, ஆட்டையம்பாளையம் போயிடுச்சு. சாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல சரிப்பா ஏதோ பெருசாக மாற்றம் இல்லைனாலும் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் தெரிகிற மாதிரி தெரியுது. இருந்தாலும் மறுபடியும் எச்சாகி போகுது, அப்படித்தானே? அதனால் இன்னையிலிருந்து இன்னமும் குறைச்சி கொடுத்துட்றேன். சரியா? நான் இப்போ கட் பண்ணி கொடுத்துட்றேன். போகிற வழியிலேயே பகுதியை போட்டுரு. பகுதியை அங்கே போய் சாப்பிடணும். சரியா? சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கொண்டுட்டு போய் கடையை சுற்றி உன்னோட வீட்டில் தெற்கு திசையில் கொண்டு போட்டு. சரியா? என்ன இருந்து நான் கருப்பசாமி உடல்நிலை படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். வர்ற பௌர்ணமிக்கு வரும்போது எனக்கு மாலை மட்டும் கொண்டாந்து கொடுத்துரு. இதை கொண்டுட்டு போய் அந்த கடையில் கொண்டுட்டு போய் வச்சிரு. இந்த வர்றாங்க வரமாட்டாங்க அதானே, இதை கொண்டு போய் வச்சிரு. பௌர்ணமிக்குள்ளேயே போட்டு நான் கருப்பசாமி தேடி வந்துடுறேன். சரியா? இன்னும் இருந்து உடல்நிலையை நான் சரி பண்ணி கொடுத்தேன். எனக்கு பாக்கி பாட்டில் எவன் வச்சிருக்கியா? அப்படியே கொண்டு ஊற்றிக்கலாம்.
என்னையிலிருந்து சரி சரிப்பா சரி, இன்னையிலேருந்து என்னோட வர்ற திருவிழாவுக்குள்ள நீ நினச்ச மாதிரி உன்னோட எதிர்பார்த்த மாதிரியே நான் கருப்பசாமி எல்லாமே அமைச்சு கொடுத்துட்றேன்.
சொல்லுங்க. சரி.
என்னோட திருவிழா வர்றதுக்குள்ள, சரியா? எதிர்பார்த்த மாதிரி அமைச்சிருவேன். எல்லாம் மறைமுகமாக சொல்கிறேன்.
சரி.
நீ நினச்சது அத்தனையும் ஒவ்வொன்றா நடத்தி கொடுத்துட்றேன்.
சரி.
எல்லா இடத்துலையுமே கருப்பசாமி நான் கவனமாக இருக்கணும்டான்னு இருக்கேன். இன்னைக்கு சொல்லலை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
சரி. ஆ, சொல்லு சொல்லி.
இன்னும் ஒரு ஒரு வருஷம் எட்டு மாதத்துக்கு கவனமாகவே போ.
சரி.
நான் கருப்பசாமி கூடவே இருந்து நீ நினச்சது அத்தனையும் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ நினச்சதை உடைய உனக்கு அமைச்சும் கொடுத்துறேன்.
சரி.
சரியா? கவனம் தவந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் வச்சிருப்பேன்.
ஆ.
ஆனால் எதிர்பார்த்தது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயிடும். அதனால் நான் கருப்பசாமி இன்னும் ஒரு எட்டு மாதம், ஒரு வருஷம் எட்டு மாதம் பேலன்ஸ் இருக்குது. அது வரைக்கும் பொறுமையாக இருக்கும். நான் கருப்பநாதன் கண்ணு முன்னாடியே காட்டுறேன். சரிப்பா. கருப்பசாமி மறுபடி மலையப்பாளையம் போயிடுச்சு.
மலைப்பாளையம்.
மகளுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்ப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி எல்லா செல்வாக்கையும் கொடுத்த, இதையும் இவ்வளவு சீக்கிரம் இழுக்காமல் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துருந்தா இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். அப்படித்தானே? அமைஞ்சு வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது. ஒன்று ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நின்று போயிடும். அதனால் கருப்பசாமி அது என்னன்னு பார்த்துட்டு போகணும். அப்படித்தானே? நான் ஒதுங்க வரைக்கும் என்னோடய ஆலயத்தை விட்டு போகக்கூடாது. இருந்து பார்த்துட்டு போனேன் அப்படின்னா இன்றைக்கே ஒரு தீர்மானம் முடிவு பண்ணி நான் கருப்பசாமி சரி இந்த வர்ற ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளேயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக எதிர்பார்த்த மாதிரியே உனக்கு நல்லபடியாக திருமணத்தை முடித்து கொடுத்துட்றேன். சரியா? அதே போல் உடல்நிலையிலையும் கொஞ்சம் சரியில்லை. குடும்பத்தில் ஓடி போய் பார்த்தா எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம். எல்லாமே கொடுத்துருக்கேன், ஆனால் நிம்மதி தான் இல்லை. ஆமாம் இல்லை, அப்படித்தானே? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக வரணும் தேடி அமைச்சு கொடுத்தா போதுமா? இங்கே வா, இதை நீ தேய்ச்சி குளிச்சிடணும். இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிடணும். இதை கொண்டுட்டு போய் மகளுக்கு தேய்ச்சி குளிக்க வச்சிடணும். சரியா? இருந்து கேட்டுட்டு போ. இதுக்கு கருப்பசாமி சீக்கிரமாக உனக்கு ஒரு முடிவு பண்ணி நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி சீக்கிரமாகவே அமைச்சு கொடுத்துறேன்.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல எந்த ஒரு கருப்பசாமி மறுபடி கரூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல சரி வர ஐப்பசி முப்பது முடிஞ்சிருக்கும். சரியா? ஐப்பசி முப்பது முடியறதுக்குள்ளேயே ஒரு வாய்ப்பு நல்ல செய்தி. இப்போ ஏதோ கண்ணுக்கு தென்படுது. வந்துட்டு போனதுக்கப்புறம் ஜாதகம் வந்திருக்கா? வந்திருக்கா இல்லையா? அதனால் கருப்பசாமி அதுவே அமைஞ்சாலும் கொஞ்சம் சந்தோஷம்தான், அப்படி தானே? அதனால் அது அமைக்கிறதுக்கு உண்டான ஓடி போய் நான் வழக்காடி பார்க்குறேன். அது அமைஞ்சதுன்னா அதுலேயே உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். நீயும் ஊரெல்லாம் சுற்றி நிறையா பக்கம் எல்லாம் சொன்னதையெல்லாம் பண்ணி சடைஞ்சு போய் இப்போ என் மேலேயே வெறுப்பு தள்ளுற அளவுக்கு உனக்கு ஆகிப்போச்சு. அப்படின்னு என் மேலே இல்லை, மொத்தமாக அப்படி தானே? ஏதோ சொல்லியிருக்கேன், இதையும் போய் பார்ப்போம் அப்படின்னு. அதனால் உனக்கு நான் கருப்பசாமி எல்லாம் உனக்கு முடித்து கொடுத்து நான் கேட்கறத அப்புறம் செய்தி இல்லை. சரி போய் காலில் விழுந்து ஓடு. வந்திருக்கிற ஜாதகத்துக்கே நான் போய் வழக்காடி பார்த்து சரின்னு சொன்னால் அதையே நான் கருப்பசாமி சீக்கிரமாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி இல்லைன்னா ஐப்பசி இருபதுக்கு மேலே நான் சொன்ன டைமுக்குள்ளே வந்துடும். அதே போல் அதையும் கருப்பை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அதே போல் குடும்பத்திலேயே குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை இன்னையிலேருந்து கொடுத்துறேன். கல்யாணம் அமைஞ்சு எல்லாம் சரியே ஆனாலும் என்னோடய திருவிழா வரைக்கும் எனக்கு வந்து என்னை வந்து பார்த்துட்டு திருவிழாவுக்கு பால் குடம் எடுத்துகிட்டு போயாச்சு அப்படின்னா உன்னோட பிரச்சனை அத்தனையும் கருப்பசாமி அத்தனையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு உருவாக்கி நல்லபடியாக என் பேர் சொல்கிற அளவுக்கு எனக்கு வாரிசு கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா, இது உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. இதை எல்லாரும் விழுந்து சாப்பிட்டோம். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததில் வளையம் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். கிட்ட வந்து பார். உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா நம்மளும் எவ்வளவோ முயற்சி எடுக்கிறோம். முயற்சி எடுத்தாலும் ஆன வழிக்கு வருமானம் எல்லாமே என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அப்படி இல்லையா? அதனால கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வருமானத்தையும் கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி உனக்கு கொடுத்தா போதுமா? எனக்கு வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு வருவியா? வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே நான் வழக்காடி பார்த்து உனக்கு நல்ல முடிவாக வர ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து எந்த முதலீடு போட்டாலும் அந்த முதலீடு நம்ம போட்ட அளவுக்கு என்னால் எடுக்க முடியல. அப்படி தானே? இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு அதை சரி பண்ணி கொடுத்தா போதுமா? அதை நான் அமைச்சு தருவேன். இது உன்னோட எல்லையில் கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி அங்கே கீழே வச்சிரு. சரியா? எங்கே வைக்கணும்?
உன்னோட எண்ணம் உனக்கு எங்கே தோணுதோ உன்னோட தோட்டத்தில் கொண்டு போய் வச்சிரு. நீ நினச்சது போல இன்னிலிருந்து நான் கருப்பேன் உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். இதை குடும்பத்தோடு உள்ள எல்லாரும் சாப்பிடணும். நான் கூடவே இருக்கேன். வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்ன வந்து பாரு. கருப்பசாமி கருப்பசாமி மறுபடியும் எட்டி மலை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா இல்லை கிட்டவா உன்னுடைய எதிர்பார்ப்பை போய் பார்த்தேன்.
முன்னாடி முன்னாடி
என் மகன் என்கிட்ட சொன்னபடி கேட்க மாட்டான். ஆமாமா இல்லையா? அதனால நல்லபடியாக சொன்னபடி கேட்க வச்சு எந்த வித குழப்பம் இல்லாமல் கொஞ்சம் இதில் கொஞ்சம் அதிகமாகவும் ஒரு சில இடைஞ்சல்ல இருக்கேன். வண்டி ஓட்டுறானா டிரைவர் வேலை. அதனால் உனக்கு அவனை திருத்தி கொடுத்து அவனையும் மனுஷனாக மாற்றி நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக திருத்தி கொடுத்து அவனுக்கும் ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கொடுக்க முடியுமா? இதை கொண்டு கொடுத்துட்டு வர்ற பௌர்ணமி என்னைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வா. இப்படி ஒரு அஞ்சு மாத காலத்துக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. அஞ்சு மாசத்துக்குள்ள நான் கருப்பசாமி முழுசா அவனை குணப்படுத்தி கொடுத்து அவனையும் மனுஷனா மாத்தினா போதுமா? கிட்டவா. இதை கொண்டுட்டு போய் அவனை உள்ளுக்கு சாப்பிட கொடுத்துரு. இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமி இன்னைக்கு என் படிவாசலுக்கு நீ வந்துடணும் அப்படின்னு என் பேரை சொல்லி கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்துல கட்டிடு. நான் கருப்பை இன்னைக்கே நான் கூட வந்துடுறேன். இன்னைக்கு வந்து அவனை வந்து நீ எந்த கமிஷனும் பண்ணக்கூடாது, சரியா? உன் அஞ்சு மாசத்துக்குள்ள முழுசா நான் கருப்பசாமி உனக்கு நான் திருத்தி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல எந்த ஊர்? சரி. கவந்தப்பாடி வச்சு அப்படின்னு போய் பார்த்தா முதலாவது என் குடும்பத்தோடு நான் இப்போ ஒன்றா இல்லைப்பா. அதானே அவன் விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டான். அதனால் வந்து கருப்பசாமி ஓடி போய் மறுபடியும் போய் பார்த்ததுல எனக்கு ஏதோ கடைசி காலத்தில் ஜீவனாம்சமாவது கிடைக்குமா அப்படித்தானே வந்து கேட்டிருக்க. அதனால் சொத்து ஏதோ வந்துடுச்சு, அவனுக்கு வந்திருக்கிறதுனால ஏதோ கேட்டால் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு இருந்தாலும் போய் கருப்பசாமியை கேட்டு வந்துடுவோம் அப்படின்னு என்ன வந்து பார்க்க வந்தேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடும். அதே போல் கருப்பசாமி நீ நினச்சது போல ஒன்பது ஆண்டு காலம் ஆகி போச்சு, எல்லாமே எந்த கான்டாக்டுமே இல்லை இல்லை இல்லை. அதனால் இப்போ மட்டும் எப்படி பணம் நீ கேட்குற? பதில் சொல்லு. போட்டிருக்க என்னென்னு போட்டிருக்கேன்? சரி, அதனால் நான் வேண்டாம்னு சொல்லல, அதனால் எனக்கு உள்ளது எனக்கு கொடு அப்படின்னு தானே கேட்பேன். அவன் கேட்பேன், உனக்கு வாரிசு இல்லை நான் எப்படி கொடுக்குறதுன்னு கேட்டேன் என்ன சொல்லுவேன்? அப்படி தான் சொல்கிறேன். அதான் போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்ததில் வாரிசு எதுவுமே இல்லை, எப்படி கொடுக்கறது? அதனால் கருப்பசாமி என்னோட வாழ்க்கை இவனால் போயிடுச்சு, அதனால் கோர்ட்டில் எதுவும் செல்லுபடி ஆகாது. அதனால் கருப்பசாமி அவனுக்கு உனக்குள்ளது நான் கருப்பை உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா? அதுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு சிலதெல்லாம் பண்ணணும். அதுக்கு வந்து நான் சொல்கிற டைம் வரைக்கும் இங்கே பொறுமையாக வருவியா? சரி, போய் காலைல விழுந்துக்கலாம். ரெண்டாவது நடந்தது என்ன அப்படின்னா, இன்னொரு கல்யாணமும் ஆகிப்போச்சு. இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால் மீண்டும் உன்னை தேடி நான் வர வைக்கலான்னு கருப்பை முடிவு பண்ணியிருக்கேன். என்ன பண்ணுறது? அப்புறம் எப்படி பணம் வரும்? உன்னை தேடி வந்தால் உங்களோட வாழ்க்கைக்கு ஒத்து வர மாட்டேன், உன்னால் ஒரு காரியம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவன் வருவான். அப்படி வர வச்சா மட்டும்தான் உனக்கு தேவையான பணம் வரும், இல்லைன்னா பணம் வராது. என்ன பண்ணலாம்? அதை உன்னால் ஒரு காரியமாகணும், அதனால் உங்கள்கிட்ட வருவான் தேடி. ஒன்பது வருஷமாக கான்ட்ராக்ட் இல்லைல்ல, இப்போ நீ அவனுக்கு பங்கு பிரித்து பங்கு சொத்து வந்திருக்குது, இவனால் வாழ்க்கை தான் போச்சு, அப்படித்தானே? அதனால் அவனோட பணமாவது கடைசி காலத்தில் கிடைக்குமான்னு நான் வந்து கேட்டிருக்கேன். வாங்கி தரணும்னா ஒரே வழிதான், உன்னை தேடி வர வைக்கணும். அதையும் வர வச்சிடறேன். தப்பு ஏன்னா அவன் பக்கம்தான் இருக்குது, உன் பக்கம் இல்லை. அதனால் அவன் கேட்டது மாதிரி உங்கள்கிட்ட இல்லாமையும் போகலை. அதனால் கருப்பசாமி சரி, ஒரு வாய்ப்பு உனக்கு உருவாக்குறேன். ஒரு பதினோரு மாத காலம் பொறுமையாக இருக்கணும், சரியா? பதினோரு மாதத்துக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை மாற்றம் கொண்டுட்டு வா. வர்ற ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் உனக்கு நான் கூப்பிட்டு கொடுக்குறேன், சரியா? கூப்பிட்டு கொடுக்கும்போது நீ என்ன பண்ணணும்? தேடி அவன் ஆலயத்துக்கு வருவேன். வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு உள்ளதை கொடு, நான் உனக்கு தரேன் அப்படின்னு. அதே மாதிரி உனக்கு உள்ளது நீ நினச்ச மாதிரி ஒரு டைம் ஒரே அமௌண்ட்டை உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அதுக்கப்புறம் அவன் பாக்கில் அவன் போயிடுவான். ஒரு வாய்ப்பு நான் உருவாக்கி தரேன். உன் பக்கம் நியாயம் இருக்கிறதுனால நான் கருப்பசாமி ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என் பேரை சொல்லி மடிப்பிச்சு எடுத்து ஒரு பதினெட்டு வீடு மடிப்பிச்சு எடுத்து இங்கே கொண்டாந்து பொங்க வச்சிரு, சரியா? எண்ணி பதினெட்டு நாள்ல இருந்து அவனோட ஆலயத்தில் போய் உனக்குள்ளதை நான் தேடி அமைச்சு கொடுத்து நான் கருப்பை உனக்கு சரி பண்ணி கொடுத்து உனக்கு அமௌண்ட்டை வாங்கி கொடுத்துட்றேன். வாழ்க்கைக்கெல்லாம் நீயே நினச்சாலும் அவன் சரி வர மாட்டான், அப்படிதானே? அதனால் உன் பணத்துக்கு மட்டும் வர்றதுக்கு நான் ஏற்பாடு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படியா? இதை தேய்ச்சி குளிச்சுட்டு வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு நான் வந்து சொல்கிறேன். நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது. அதனால் இப்போ வந்து ஜீவனாம்சம் வேணும்னு வந்து கேட்டேன், அதுக்கு மட்டும்தான் உத்தரவாயிருக்கு. இதை மட்டும் செய்ப்போம்.